புதுக்கோட்டை மாவட்டம் மேற்பனைக்காட்டிலிருந்து அப்துல் பாசித் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. சிறு கை குழந்தைகள் மற்றும் சின்ன பிள்ளைகளை தூக்கும்போது அவர்கள் சிறுநீர் கழித்து விடுகிறார்கள். அந்த நிலையில் தொழுகைக்கு செல்லும் போது நாம் அணிந்திருந்த உடையை மாற்றவோ அல்லது கழுகவோ வேண்டிய சூழல் உண்டாகிறது. அதிலும் ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் என்று தனித்தனியாக வேறு சட்டங்கள் உள்ளதா? அதன் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கவும். அணிந்திருந்த உடையில் சிறுநீர் பட்ட இடத்தை தண்ணீரால் கழுவினால் போதும், உடையை மாற்ற தேவையில்லை என்றால் அந்த குழந்தை வயது மற்றும் விதிமுறை அனுமதிக்கப்பட்ட கால அளவையும் குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த குழந்தைகளுடைய சிறுநீர் பட்டா அதுக்கு என்ன சட்டம்னு மார்க்கத்தில் நபிகள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. குழந்தைகள் வந்து ஆண் குழந்தைகளாக இருந்தால், இப்போ ரசுல்லாவிடத்துல ரசுல்லாவுடைய பேரங்க கொண்டு வந்து கொடுக்கப்படுறாங்க. பேரங்க கொடுக்கப்படும் பொழுது ஆடையில சிறுநீர் பட்டுருது, புள்ள சிறுநீர் இருந்துடுறாங்க. இப்போ கூட இருந்தவங்க சொல்றாங்க, அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி தாங்க, நாங்கள் கழுவி தர்றோம், அதை துவைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ரசுல்லா சொல்றாங்க, இன்னமா யுகசலு மின் பவுல் மின்னல் பவுலிஸ் பவுலில் மின் பவுலில் உன்சா, கழுகுறது எல்லாமே பெண் குழந்தைகளுக்கு தான் கழுவுறது. இன்லஹு மின் பவுலில் பவுலி தக்கர், ஆண் குழந்தைகளுக்கு தண்ணீர் தெளித்தால் போதுமானது அப்படிங்கிறாங்க. இப்போ சின்ன குழந்தைங்கள்ல ஆண் குழந்தை பெண் குழந்தை வேறுபாடு இருக்கிறது. ஆண் குழந்தையா இருந்தா ஆண் குழந்தைங்க வந்து எடுத்து ட்ரெஸ்ஸை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணீரை தெளிச்சு விட்டாலே அது போதுமானது என்று சொல்ல சொல்றாங்க. அதுல கூடுதலா இன்னொரு செய்தியும் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, அந்த ஆண் குழந்தைகள் திட உணவு உண்ணாத ஆண் குழந்தைகளா இருக்கணும். அது பால் மட்டும் குடிச்சுக்கிட்டு இருக்கிற பருவத்தில் உள்ள குழந்தைகளாக இருந்தா, பால் இருந்தும் பருவத்தில் பால் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற குழந்தைகளாக இருந்தா அந்த ஆண் குழந்தைகளுக்கு தான் அந்த சட்டம். அது அந்த வயதை அவங்க கடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய ஆடைகளை நாம கழுவித்தான் ஆகணும், கழுவுனாதான் அது சுத்தமானது என்ற நிலைக்கு வரும். இது மார்க்கத்தில் உள்ள செய்தி.